நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
என்ன டி அப்படி பார்க்குற?
இன்னமும் இந்த டவலோட தான் சுத்துறீங்களோ? வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க, நீ இன்னமும் இப்படியே நிக்கிய?
அதுவாடி என் பொண்டாட்டி அது.
என்ன இன்னைக்கு நீங்க சரியில்லை பார்த்துக்கங்க, ஒரு மார்க்கமாக தான் திரியிறிய.
ஆ அப்படியா?
ஆமாம், முதல் ரெடி ஆகுங்க. சட்டை
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சிட்டு போலாமா?
இங்கே பாருங்க, மரியாதையாக கூட்டிகிட்டு போயிருங்க சொல்லிட்டேன். நீங்கள் தானே சொன்னீங்க, ஒழுங்கு மரியாதையாக கூட்டிகிட்டு போயிருங்க. இல்லை அவ்வளோதான். என்ன தள்ளி போங்க.
என் பொண்டாட்டிக்கு இம்புட்டு கோவம் வருது.
ஆமாம், அப்புறம் நீங்கள் தானே சொன்னீங்க வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு. இப்போ வந்து வேலை இருக்குதுன்னு சொல்றியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, மரியாதையாக கூட்டிகிட்டு போயிருங்க சொல்லிட்டேன்.
சரிடி, சும்மா தான் சொன்னேன். ஒரு 5 மினிட்ஸ் ஓகே?
ம், நிஜமாக கூட்டிகிட்டு போவீங்களா?
ஆமாடி. ம்.
சுகம் என்பது தொலைவானது, உன்னை கண்ட பின்னே என்னை சேர்ந்தது, வாழ்வதற்கே வசப்பட்டது, வசந்தம் என் கண்ணில் தென்பட்டது, அலை பாய்ந்த நெஞ்சுக்குள் அமைதியை தந்தாயே, நான் தேடிக் கண்ட திரவியமே என்னை உனக்காய் வார்த்தேனே, என் ஜீவன் முழுதும் வாரி தந்து உன் உயிரை காப்பேனே. சுகம் என்பது தொலைவானது.
அத்தே, மருமவளே, நீ என்ன நினைக்கியோ அதை தாண்டி நானே நினைக்கேன். என்னத்த நடக்கு?
அது அம்மா.
என்ன கொழுந்தனாரே, எங்கேயோ கிளம்புன மாதிரி தெரியுது.
இந்த சில்லு வண்டுகிட்டெல்லாம் பேச்சு கேட்க வேண்டியிருக்கு. என்ன பண்ணி தொலைக்க, அண்ணியா போயிட்டாளே.
என்ன கொழுந்தனாரே அப்படியே நிக்கியா?
அதுவா அண்ணி, வெளியே போகிறோம்.
வெளியே வா. அது அது வந்து அண்ணனுக்கு தெரிஞ்சா?
அம்மா, அண்ணங்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். நான் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவேன். ராமண்ணன்ட்ட மட்டும் கொஞ்சம் சொல்லிருங்க சரியா?
அது இல்லை சிவா, இப்போ இருக்க சூழ்நிலையில.
எனக்கு புரியுது அண்ணி. பயப்படாதீங்க. நான் இவளை பத்திரமா பார்த்துக்கிடுவேன். இவ எனக்கானவ, என்னோட பொண்டாட்டி. எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். சரியா? இவளை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் பார்த்துக்கிடுவேன்.
அதுக்கு இல்லை சிவா, உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிட்டா கோவப்படுவார் பாத்தியா? ஏட்டி, உனக்கு பொறாம.
ஓ ஆமாம் டி, எனக்கு பொறாம பாத்தியா? சுச்சுவேஷன் சரியில்லைன்னு சொன்னா எப்படி சொல்லுவான்னு பாத்தியலாத்த? விடு டி. ராமாமா இவளை வெளியே கூட்டிட்டு போலையாமா. நம்ம போகிறோம்ல, அதையும் பார்த்துக்கோங்க. கொன்னுருவேன் சொல்லிட்டேன். போட்டி மொத. ஏட்டி, நாங்கள் நல்ல ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம் பார்த்துக்க, கேட்டியா? அத்தை அவ சின்ன பிள்ளை பாத்தியா? ஆமாம், ஆ ஒன்றும் இதை ஒன்றும் சொல்லிருங்க. நான் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லையே.
ஏட்டி கொஞ்சம் வாயை மூடுட்டி.
ஆமாம் ஆமாம், இவ பெரிய மனுஷி தான். வாயை பாரு வாயை. ஆமாம், எங்கிட்டி என்ன மழைக்காரங்க காணா? இவ யாரை கேக்கா? அவ வீட்டுக்கு போயிருப்பா. ஓ பெரிய பொண்ணா வீட்டுக்கு போயிட்டாளா? அதை எப்படி டி சொல்லாமல் போவா? இங்கதே எங்கேயாவது சுற்றிட்டு கிடப்பா பாரு. ஆ நீ போய் பாரு டி, எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை பாத்தியா? ஆ, ஏங்க வாங்க போகலாம் நம்ம. நேரம் ஆயிட்டுல அதான் சொன்னேன். ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரம் ஆயிட்டு பாரு. கொழுந்தனார் கடைக்கு கூட்டிகிட்டு போய் எப்படி தான் சமாளிக்க போறாருன்னு தெரியல. ஏட்டி வாய் அடிக்காத, கிளம்புங்க டி. ஆ சிவா, பார்த்து பத்திரமா போய் கூட்டிகிட்டு வந்துரு சரியா?
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிடுதேன்.
ஏட்டி சுக்கி பாய். அத்தை இவ வெறுப்பு ஏத்துறா பாத்தியலா? விடு டி, நீங்கள் வாங்க போகலாம். ஏட்டி சமையல் கட்டில் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு டி. கோரங்கே, அது எங்களுக்கு தெரியும் டி, நீ போ. எப்படி பேசுதுன்னு பாத்தியா? எப்படிடா சமாளிக்க போற? ஆத்தி எம்மா பெரிய கடை.
ஏண்டி இதுக்கு முன்னாடி வந்ததில்ல?
கூட்டிட்டு வந்துட்டாலும் இதெல்லாம் இப்போதான் பார்க்கேன்.
என்னடி சொல்லுத?
அட ஆமாங்க, ஊரை விட்டே தாண்டினதில்லை. இதில் எங்கேருந்து இப்படியெல்லாம் பார்க்குறது? இப்போதான் பார்க்கேன் தெரியுமா?
அப்படியா?
ஆ அங்கே பாருங்களேன், அந்த ட்ரெஸ்ஸு எம்புட்டு அழகா இருக்குது.
இந்த கடையில் உனக்கு என்ன பிடிக்குதோ எடுத்துக்கோ சரியா?
நிஜமாவா சொல்லுவியா?
ஆமாண்டி, உனக்கு என்ன பிடிக்குதோ அத்தனையும் எடுத்துக்கோ சரியா?
ஆ.
என்னாச்சு இது?
இங்கே பார்த்தீங்களா இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குதுன்னு? எல்லாமே அழகாக இருக்குதுங்க. நீங்கள் இங்கேயே இருங்க சரியா? நான் போய் பார்த்துட்டு வரேன். அந்த பக்கம் தான் நிறைய இருக்குது போல.
பாயபில்ல எப்படி ஓடுதான் பாரு.
நீ எங்க இதை எடுத்துக்கவா?
ஆ சரிம்மா.
ஐயோ ஐயா நிக்கிறாவ போலயே. ஐயா.
ஆ சொல்லுங்க.
வாங்க உட்காருங்க. ஏன் இப்படி நிக்கிய? யாரும் கவனிக்கலையோ? இம்புட்டு நேரமா நின்னுக்கிட்டா இருக்கிய?
ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும். அண்ணே வந்தானா?
ஐயா இப்பதான் வந்துட்டு போறாவ. அவங்கள அனுப்பி வச்சுட்டு தான் வாரேன். உள்ள நீங்க நிக்கிய.
ஓகே ஓகே, நான் வந்தது அண்ணனுக்கு தெரிய வேணாம் சரியா?
ஐயா என்ன சொல்லுதிய?
சொல்ல வேணான்னா வேணாம், ஓகே?
ஆ சரிங்கய்யா.
அங்கே நிற்கா பாருங்க.
ஆ ஆமாங்கய்யா, அந்த பச்சை கலர் தாவணி.
அவ நான் கடிக்க போகிற பொண்ணு.
ஐயா.
அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு பாருங்க.
ஆ சரிங்கய்யா. ஏப்பா அங்க யாரு? அந்த பொண்ணுக்கு என்ன வேணும்னு பாரு. அவ என்ன கேட்டாலும் எடுத்து கொடுங்க சரியா?
ஆ okay sir.
ஐயா நீங்க சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
என்ன?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு நாங்கள் பார்த்துக்கிடுதோம்.
ஆ ஓகே. அப்புறம்
ஆ சொல்லுங்கய்யா.
இந்த ஷாப் யாரோடதுன்னு மலருக்கு தெரியக்கூடாது, ஓகேவா?
ஆ அது அது வந்து ஐயா.
நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க.
ஆ சரி சரிங்கய்யா.
போங்க. அப்புறம் இந்த ஐயா ஐயாலாம் அவ முன்னாடி சொல்லிடாதீங்க. 1008 கேள்வி கேட்பா. அப்புறம் நீங்கள் தான் பதில் சொல்லிக்கணும்.
ஏயா மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்டோ?
ஆமாம் ஆமாம்.
மேடம் ரொம்ப அழகா இருக்காங்க பாத்தீங்களா?
அழகிதான் என் செல்ல பொண்டாட்டி. ஆ சரி சரி, அவ வர, நீங்கள் போங்க.
என்ன பண்ணுவியா? இது ஒன்றும் வீடு இல்லை, கடை.
அதையே தாண்டி நானும் சொல்லுதேன். இது ஒன்றும் வீடு இல்லை பாத்தியா, ஷாப். இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டு வந்து நிற்காத.
ஏன் நல்லா இல்லையோ? எனக்கு இது பிடிச்சிருக்கு.
நல்லாத்தே இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்து போட்டு காட்டு, சரியா? இங்கெல்லாம் வேணாம், கேட்டியா?
போங்க, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லுவிய. நான் கேட்க மாட்டேன். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குது.
ஏட்டி உன்னை ஓட விட்டு அடிச்சு புடிவேன் பார்த்துக்க.
என்னங்க?
அப்படி சினுங்காதட்டி, நான் சொல்லுத கேட்க மாட்டியா? இது வேணாம் பாத்தியா?
மாட்டேன், இதுதான் வேணும்.
ஏட்டி இது நல்லா இருக்குது. ஆனா நான் மட்டும் தாண்டி பார்க்கணும். இங்கெல்லாம் வேணாம், கேட்டியா?
குத்த வாங்கிடுவீங்க.
ம். ஆனா அழகா இருக்குடி.
ஒளி ஒளியாய் வெட்டும் மின்னல் ஒளியாய் என் ரகசிய ஸ்தலங்களை ரசித்து விட்டாய்.
சரி விடுங்க, நான் போய் மாற்றிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ எடுத்துக்கோ. ஆனா தாவணி சேலை இந்த மாதிரி தாண்டி உனக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கோ. ஆனா போடக்கூடாது.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை பார்த்தீங்களா?
ஏட்டி அப்படி சொல்லாத, எடுத்துக்கோட்டி. ஆனா வீட்டில் மட்டும் போட்டுக்கோ, சரியா?
ம் சரி.
ம்.
ஏன் இப்போ என்னாச்சுது? இப்போ எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்கியா? இப்போ என்ன நடந்து போச்சுது?
ஆத்தி இவகிட்ட பேசலான்னு வந்தா இவ அம்மா நிக்கிறாவளே. ஏன் அத்தை ஒரு மாதிரி இருக்காவ?
ஏட்டி நீ இங்கே சந்தோஷமா இருக்கியா என்ன? என்னாச்சுது திடீர்னு ஏன் இப்படி கேட்கியா? ஏட்டி சுக்கி, இந்த குடும்பம் உனக்கு வேணாம் டி. அம்மா இப்போ என்ன நடந்து போச்சுது? இல்லை கேட்கேன், ஏன் இப்படி பேசுறிய? இதுதான் என் குடும்பம், அந்த ராம் தான் என் புருஷன். ஏட்டி அம்மா சொல்லுது கேளுட்டி. அம்மா மாப்பிள்ளை மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை பார்த்துக்க. ஆனால் நீ ஒரு பக்கமும் அவர் ஒரு பக்கமும் இருக்காரு. மலரை பார்த்தியா எம்பிட்டு சந்தோஷமா இருக்கான்னு. அம்மா அவ சின்ன பொண்ணு, இந்த குடும்பத்தை பார்த்துக்கிற பொறுப்பு என்கிட்ட இருக்குது. கேட்டியலா? அவர் என்னை நம்பி தான் விட்டுருக்காரு. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நான் தாங்கிக்கிட மாட்டேன். அதெல்லாம் சரிதான் டி. ஆனால் எத்தனை நாளைக்கு எப்பவும் இந்த கிச்சனுக்குள்ளேயே இருக்கவ? உனக்குன்னு ஒரு குடும்பம் வேணாமாட்டி? இதுதான் என்னோட குடும்பம். இதை பற்றி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாதே சொல்லிட்டேன். என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அதெல்லாம் நடக்கும். கல்யாணமும் பண்ணிக்கல. என்ன டீ நடக்குது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்க. அம்மா பேசாமல் போயிருங்க சொல்லிட்டேன். இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. ஏட்டி மாப்பிள்ள அம்மா பேசுனதை கேட்டிருப்பாங்களோ?
என்னங்க ஆச்சுது? காஃபி ஏதாவது வேணுமா?
இல்ல வேணாம்.
சரிம்மா, நீ பேசிக்கிட்டு நான் வந்துடுறேன். என்னங்க ஆச்சு?
ஏடி, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துதானோ?
என்னங்க இப்படியெல்லாம் கேட்கிய? இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பேசாதே சொல்லிட்டேன்.
நீ இங்க சந்தோஷமா தானே இருக்க?
இதை நான் சொல்லி தான் தெரியணுமா? என் புருஷன் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருக்க முடியும். கேட்டீங்களா? இன்னொரு தடவை இந்த மாதிரியெல்லாம் பேசாதே சொல்லிட்டேன்.
அத்தை.
அது அது வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பார்த்தியலா? அதான் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டாவ.
என்கிட்டயே மறைக்கிறீல? ம். நீ என் உசுருடி.
இப்போ என்ன ஆச்சுது?
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கல?
அதான் இங்கே வந்து கிடக்கணும். அம்மா பேசுனது தப்பு தான்.
ஏடி, அவங்க கரெக்டா தானே சொன்னாவ? நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்திட்டேன் பாத்தியா?
அப்படி சொல்லாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏடி சுக்கி, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, ஓகேவா? அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சதும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எத்தனை நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன்.
என்னை நீ சொன்னாலும் கேட்கணுங்க தோணுமே. என்ன சொல்ல இந்த பந்தம் வேணுமே.
நெஞ்சில நெஞ்சில உள்ளதெல்லாம் சொல்லுல சொல்லுல படி.
போதும், ரொம்ப லேட் ஆகிட்டு, கிளம்புங்க.
கிளம்பணுமோ?
ஆமாம்.
ஓகேங்க மேடம். ம். அத்தைக்கிட்ட சொல்லி வை, ஓகேவா? கண்டிப்பா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். அதுவும் ஊர் அறிய.
தெரியும், எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அம்மா கிட்ட நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க.
என் செல்லம்.
ஆ போதும்.